ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ முயற்சியை செய்து கொண்டே இரு. உன் வியர்வை கூட ஒரு நாள் முத்தாக மாறும் என்று நான் சொல்லிக் கொண்டே இருந்தேன் அல்லவா? இதோ இப்பொழுதே நீ உனக்கு என்ன தேவை என்று உன் மனதிற்குள் உறுதியாக நினைத்து கொண்டு இதை தொட்டு விட்டாய் அல்லவா? இன்று இரவுக்குள்ளாகவே உன் இல்லம் தேடி வந்து உனக்கானதை உன் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்து லக்ஷ்மி கடாட்சம் பெருகும்படி நான் செய்ய போகின்றேன் என் செல்லமே. நீ இழந்த விஷயங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் இப்பொழுது பல மடங்காக உன்னிடம் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய சூரிய பகவானின் மீது நீ முழு நம்பிக்கையுடன் தானே உன்னுடைய தேவையை நீ தொட்டுள்ளாய். நிச்சயம் நீ எதிர்பார்த்ததை உன் விருப்பம் படியே உனக்கு செய்து கொடுக்க தயாராக நான் வந்துவிட்டேன். இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இதுதான் உனக்கு அவசியமான தேவை என்று நான் அறிந்ததால் தான் நீ என்னிடம் மனமார்ந்து கேட்டதை மனமுவந்து நீ மகிழும்படியாக உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். மனம் முழுக்க என்னையே நம்பி நீ காத்திருக்கும் என் அன்பு குழந்தையான உனக்கு, மனம் முழுக்க என்னையே நினைத்து கொண்டு என்னை நம்பி காத்திருக்கும் என் குழந்தையை ஒரு பொழுதும் கஷ்டத்தில் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயம்தான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். இதுதான் உன்னுடைய தேவையும் எதிர்பார்ப்புமாக இருக்கின்றது. அதை கூட செய்து விடாமல் உன் சூரிய பகவான் நான் என்ன சாதித்து விடுவேன்? இதோ உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் உன் இல்லம் தேடி கொண்டு வந்துள்ளேன். எல்லோரும் எதை செய்தாலும் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து கொண்டிருப்பதால் உன்னை பலவீனமாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ நினைக்காதே. அதுதான் உனக்கான பலமாக இருக்கிறது. துன்பம் என்னும் கடலுக்குள் அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு படகு போல் மிதந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து உன்னை கரை சேர்க்க நான் வந்து விட்டேன். உன் மனதில் இருக்கும் கவலைகளை நீக்கி நீ சந்தோஷமாக வாழ நான் வழி செய்து விட்டேன் என் செல்லமே. உன் வாழ்வில் உனக்கு கிடைத்த அனுபவங்களும் வாழ்க்கை பாடங்களும் இப்பொழுது உன் வாழ்க்கையை திசை திருப்பி உயரே அழைத்துச் செல்ல போகிறது. துன்பத்தை என்னிடம் நீ பகிர்ந்து கொள். மனம் தளராதே என் தங்கமே. உன் துன்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான இன்பத்தை நான் கொடுப்பேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சரிவுகளையும் மேடு பள்ளங்களையும் சரி செய்து நீ சரித்திரம் படைக்கும் அளவிற்கு சந்தோஷத்தையும் வசந்த காலத்தையும் உனக்காக நான் உருவாக்கப் போகின்றேன். வெந்து கெட்டது முருங்கை என்பது போல என் பிள்ளையான நீ கஷ்டப்பட்டு துன்ப துயரத்தில் ஆழ்ந்து இப்பொழுதுதான் நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய். உன் மனம் ஓசையில்லாமல் அழுவதையும் உன் வாழ்வில் நிறைவேறாத ஆசைகளையும் ஏக்கங்களையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையான நீ இப்படியே கஷ்டப்படும்படி நான் விட்டுவிட மாட்டேன். அதனால்தானே காலத்தினால் ஏற்பட்ட கோலத்தினால் களையிழந்து இருக்கும் உன் முகத்தில் சந்தோஷத்தை கொண்டு வருவதற்காக நீ எதிர்பார்த்ததை உன்னிடமே கொண்டு சேர்க்க வந்து விட்டேன். திசை கெட்ட வாழ்க்கைக்கு மாற்றம் ஏதென நீ மனம் நொந்து போயுள்ளது எனக்கு தெரியும். உனக்கான நல்ல திசையை நான் காட்டி வாழ்வில் நீ முன்னேறுவதற்கான நல்ல பாதையையும் நான் காட்டுவேன். எண்ணம் போலதான் வாழ்க்கை என்பதற்கு ஏற்றாற் போல நல்ல எண்ணங்களையுடைய உன் வாழ்க்கையை மிக அழகான மலர்கள் நிறைந்த பூங்காவனமாக நான் மாற்றப் போகின்றேன். 8 திக்கிலிருந்தும் துன்பங்கள் அடுக்கடுக்காக வந்தது போல உன் வாழ்வில் உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் பிரச்சனைகளாகவும் கஷ்டங்களுமாகவே இருந்தது அல்லவா? இப்பொழுது எல்லா தடைகளையும் உன் வாழ்வில் இருந்து அகற்றி உன்னை உயர வைப்பதற்காக உன்னுடைய அப்பா பைரவன் நான் உன்னை தேடி வரப்போகின்றேன். தொடர்ந்து என்னையே வழிபட்டு கொண்டிருக்கும் இப்பொழுது எல்லா தடைகளையும் உன் வாழ்விலிருந்து அகற்றி உன்னை உயர வைப்பதற்காக உன்னுடைய அப்பன் சூரிய பகவான் நான் உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். தொடர்ந்து என்னையே வழிபட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை நிலை மாறப்போகின்றது. உனக்காக என நான் படைத்த அத்தனையும் இப்பொழுது உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் என் செல்லமே. நீ தேடிய செல்வ வளமும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பண தேவைகள் எல்லாமே தீர்ந்து போய் உன் வாழ்க்கை மிக உயரத்தில் மாறப்போகின்றது. வாழ்க்கை என்பது ராட்டினம் போல் என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா? மேலே உள்ளவன் கீழே போவதும் கீழே கஷ்டத்தில் இருப்பவன் மேலே உயர்ந்து வாழ்வதும் சரியான நேரத்தில் நடக்கும் என்பதற்கு ஏற்றாற் போல இப்பொழுது உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி உயர்ந்த உச்சாணி கொம்பில் உன்னை அமர வைக்கப் போகின்றேன். இனி உன் வாழ்க்கை எல்லாரும் பார்த்து வியக்கும்படி அற்புதமாக இருக்கப் போகின்றது. என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய தேவைகளெல்லாம் நான் நிறைவேற்றி எந்த தேவையும் இல்லை என சொல்லும் அளவிற்கு உனக்கான வாழ்க்கையை மிக உயர்வாக அமைத்து தருவதற்கான நேரம் வந்துவிட்டது. இனி எல்லாமே நீ நினைத்தது போல நடக்கும் என் செல்லமே. காயப்பட்டிருக்கும் உன் மனதிற்கு இப்பொழுது ஆறுதல் வார்த்தைகளை கொடுக்கும் நான் இன்று இரவுக்குள்ளாகவே நான் எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுத்து விடுவேன். நீ இழந்தது எல்லாம் இன்னொரு வடிவத்திலேயே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நிதானத்தோடும் பொறுமையோடும் வாழ நினைக்கின்ற உன்னுடைய நல்ல மனதிற்கு நிதானத்தையும் பொறுமையையும் நிரந்தரமாக கொடுத்து வெற்றியையும் உன் பேரிலேயே எழுதப் போகின்றேன் என் செல்லமே. துன்பம் என்னும் சிப்பிக்குள் முத்து போல உன் சூரிய பகவானின் அருள் உனக்கு கிடைத்து விட்டது. இனி உன் வாழ்வில் உள்ள கவலைகளெல்லாம் நீங்கி களிப்பு மிக பெருகப் போகிறது.
கவலைகளும் துன்பமும் துயரமும் நிறைந்த உன் வாழ்க்கை இனி எந்த துன்பமும் இடமாகாமல் உன் வாழ்க்கையை முன்னேற்றி எடுத்து செல்ல போகின்றேன். உன் மனதால் நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் முயற்சிகளுக்கும் மிக பெரிய வெற்றியை தான் நீ பெறப்போகின்றாய். நம்பிக்கையோடும் நேர்மையோடும் நேர்மறை எண்ணங்களோடும் நீ இருந்தால் உன்னை யாராலும் வீழ்த்தவும் வஞ்சிக்கவும் முடியாது. உன் வாழ்க்கையில் ஒரு மரக்கிளை கீழே விழுந்து உடைந்தாலும் கூட இன்னொரு மரக்கிளையாய் நான் உன்னை துளிர்த்தெழ செய்வேன். எக்காலத்திலும் நீ அழிந்தோ வீழ்ந்தோ போக மாட்டாய் என் செல்லமே. உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நான் உன் விருப்பம் போல நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். நீ வணங்கக்கூடிய உன்னுடைய சூரிய பகவானின் அருளால் உன் வாழ்க்கை வளம் பெற்று பெருகதான் போகிறது. இத்தனை நாட்களாக உன் குடும்பத்தில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து விட்டாய். பாசம், உறவு என பந்தத்தினால் வரும் துயரங்களைக் கண்டு வாழ்க்கையையே கூட சில நேரத்தில் நீ வெறுத்து விட்டாய். இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் எனக்காக விடியும், என் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் என நம்பி நீ காத்திருந்ததனால்தான் உன் கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு விலக்கி வைத்து நீ ஏக்கத்துடன் நினைத்து கொண்டிருக்கும் எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன்னால் முடியாதது என எதுவுமே இல்லை என் செல்லமே. அலையில் மிதந்து கொண்டிருக்கும் படகு போலதானே உன் மனம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நான் உனக்கு தேவையானதை கொடுத்து இனி உன் வாழ்வில் எல்லா வசந்தங்களும் எல்லா சகல சௌபாக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையான நீ என்னை வணங்கும் பொழுது நான் உனக்கு எப்படி தேவையானதை செய்து கொடுக்காமல் இருப்பேன்? தேவையில்லாமல் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் கோபத்தையும் ஆவேசத்தையும் உன்னிடமிருந்து விலக்கி வைத்து இன்பத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நான் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ வாழக்கூடிய வாழ்க்கையில் சிரமமும் சிக்கலும் இருக்கின்றது என நினைத்து வருந்த வேண்டாம் என் செல்லமே. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சூரிய பகவானே என்னை காப்பாற்று என்ன நீ ஒற்றை சொல்லால் அழைத்தால் போதும். உன்னுடைய கனிவான அழைப்பிற்காக நான் சந்தோஷமாக உன்னை நோக்கி வருவேன். இன்று இரவோடு இரவாகவே உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய இருளையெல்லாம் நீக்கி உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசமாக ஒளிரச் செய்ய வரப்போகின்றேன். வாழ்க்கை என்பதே ஒரு விளையாட்டு மைதானம் போலத்தானே. அதில் ஒருவரோடு ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு யார் ஜெயிப்பது என்று இருப்பதாக தானே இன்றைய மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது. யார் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ இல்லையோ, அடுத்தவரை விளையாட விடாமல் தடுப்பதும் அடுத்தவருடைய வாழ்க்கையை தோற்கடிக்கவும் இப்பொழுது உள்ளவர்களின் வாழ்க்கை மாறிவிட்டது. மனிதர்கள் எல்லோரும் அடுத்தவரை பார்த்து போட்டி பொறாமையுடன் வாழக்கூடிய கலியுகமாக இருக்கும் பொழுது உன்னை நான் எப்படி தோற்க விடுவேன்? நிச்சயம் நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு படிக்கட்டுகளையும் வெற்றி படிக்கட்டுகளாக நான் மாற்றுவேன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.